மோந்தா புயல் பொறுத்தவரை சென்னைக்கு அருகே கரையை கடந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறது பலரும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம சொல்றோம். ஏற்கனவே இந்த புயல்னால அதிக பாதிப்புகள் மற்றும் சேதங்கள் தொடர்ந்து இருக்க போகுது. எந்தெந்த இடத்துல அதிக பாதிப்புகள் சேதங்கள் இருக்கும், தமிழ்நாட்டிற்கு எந்த அளவு மழைக்கான தீவிரம் இருக்கு, எந்த பகுதியை நோக்கி நகரும், எந்த திசை நோக்கி நகரும் என்பது குறித்து மிக தெளிவாக இந்த வானிலை அறிக்கையில் நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்துல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. முதலாவது இது ஒரு தாழ்வு பகுதியாக உருவாகும். அதன் பிறகு ஒரு தாழ்வு மண்டலம், அதன் பிறகு ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திலிருந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, இந்த புயல் பொறுத்தவரை இது ஏதோ தற்செயலாக உருவானது அப்படிங்கிறது கிடையாது. நம்ம சேனல்ல ஏற்கனவே நம்ம பல நாட்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம், மோந்தா என்ற ஒரு புயல் உருவாகும், அது தொடர்ந்து தமிழகத்தையும் மிரட்டும், அதே சமயத்துல ஆந்திர மாநிலங்களையும் மிரட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் ஏற்கனவே நம்ம தெரியப்படுத்தியிருந்தோம். நெல்லூருக்கு அருகே என்ற திசை, அதாவது எந்த இடத்துல கரையை கடக்கும் அப்படிங்கிறதையும் கடந்த முறை நம்ம வானிலை அறிக்கையில சொல்லும் போதே, இந்த மாதம் அக்டோபர் மாதம் தொடங்கும் போதே இப்படிப்பட்ட புயல்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மிக தெளிவுபடுத்தி சொல்லியிருந்தோம். அதுதான் இப்பயும் நமக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதனால சரி, தமிழ்நாட்டிற்கு எப்போ புயல் வரும், இப்படியே வர புயல் எல்லாம் ஆந்திராவுக்கு போயிடுச்சுன்னா தமிழ்நாட்டுக்கு எப்பங்க புயல் வரும் அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. அதையும் நம்ம பார்க்கலாம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்த புயல் சின்னங்கள் எப்பொழுது எந்த தேதியில உருவாகும் அப்படிங்கிற முழுமையான தகவல் நமக்கு கிடைக்கும். அதனால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆகவே வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் 24 மணி நேரத்தில் அடுத்து நமக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக படிப்படியாக இது வலுவடையும். அதன் பிறகு தென்மேற்கு மற்றும், அதாவது அக்டோபர் 27ஆம் தேதி அன்று தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இது புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ், அதாவது படிப்படியாக தான் இதனுடைய நிலையை மாற்றிக்கொள்ளும். எடுத்த உடனே இது புயலாக வராது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது புயலாக மாறும். அப்படி பார்க்கும்போது அக்டோபர் 27ஆம் தேதி அன்றுதான் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் புயலாக வலுவடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக அக்டோபர் 28ஆம் தேதி தீவிர புயலாக வலுப்பெற்று, இந்த புயல் பொறுத்த வரைக்கும் தீவிர புயலாக வலுப்பெற்று வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மசூலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினத்திற்கு இடையே கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால இது ரொம்ப தீவிர புயலாக வலுப்பெறக்கூடும். வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில நோக்கி நகர்ந்து கலிங்கப்பட்டினத்திற்கு அருகே, அதாவது மசூலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினத்திற்கு இடையே காக்கிநாடாவிற்கு அருகே நமக்கு இந்த புயலானது தெற்கு ஆந்திர பகுதிகளில் கரை கடப்பதற்கான சாதகமான சூழ்நிலை தற்போது வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது.
ஆனா இது கடைசி நிமிஷத்தில் ஏதேனும் திசை மாற்றங்கள் ஏற்பட்டு சென்னைக்கு அருகே வந்து கரையை கடந்தது அப்படின்னா சென்னையில மிக மோசமான மழையாக இது பதிவாக ஆரம்பிச்சிடும். அதுதான் வந்து உண்மையான நிலைமை. இப்ப சென்னைக்கு அருகே வரும்போது என்ன ஆகும்னா சென்னையில ஒரு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஆனா தற்போதைய நிலவரப்படி இது தெற்கு ஆந்திரா பகுதிகளுக்கே இது வந்து நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக உண்டு. சென்னையில மழை எப்படிங்க இருக்கும்? ரொம்ப சரி, புயல் ஆந்திரா பக்கம் போனாலும் சென்னைக்கு அதிக மழை கிடைக்குமா அப்படின்னா தமிழ்நாட்டுல கடலோர மாவட்டங்கள்ல கனமழை வரை மட்டுமே எதிர்பார்க்கப்படுகிறது. மிக கனமழை கூட கொஞ்சம் சந்தேகம்தான். பெரும்பாலும் அந்த 4 மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல பரவலாக கனமழை மட்டும் விட்டு விட்டு நமக்கு வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்பு. மற்றபடி வந்து வெள்ளத்துல மூழ்கிற அளவுக்குலாம் நமக்கு மழை பொழிவு இல்லாத ஒரு சூழ்நிலையாக தான் இப்போ வரைக்கும் நம்ம பார்க்கிறோம். இந்த புயல் முழுமையாக ஆந்திர மாநிலத்தை நோக்கி நகர்ந்துச்சுன்னா தமிழ்நாட்டிற்கு எந்த பாதிப்புமே கிடையாது. ஒருவேளை கடைசி நிமிஷத்துல ஏதேனும் திசை மாற்றங்கள் ஏற்பட்டு சென்னைக்கு அருகே வந்தா கூட சென்னையில அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிறோம். உஷாராக இருக்கணும், அதுதான் நம்ம ரொம்ப முக்கியம். செங்கல்பட்டு வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் அலர்ட்டாவே இருக்கணும். இந்த புயல் பொறுத்தவரை சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த பகுதிகள் வரைக்கும் நமக்கு வந்து ஒரு 4 மாவட்டங்கள் மட்டும் உஷார் நிலையில இருக்கணும். மற்றபடி மற்ற மாவட்டங்கள் நமக்கு தேவையில்லை. இந்த 4 மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள், அதை தொடர்ந்து தெற்கு ஆந்திர பகுதிகள், இந்த 2 இடங்களும் சற்று நம்ம வந்து உஷாராக இருக்கணும். ஆனால் பெரும்பாலும் 90% வரைக்கும் இது ஆந்திர பகுதிகளுக்கே நோக்கி நகரும் என்றுதான் எதிர்பார்ப்பு இருக்கு. காற்றுடைய வேகம் எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் மணிக்கு 100 முதல் 110 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வீசுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. காற்றுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமான காற்றுடைய வேகமாக பார்க்கப்படுது. 100 முதல் 110 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் கண்டிப்பா வீசுங்க. ஏன்னா வங்கக்கடல்ல இருக்கும்போது இதனுடைய வேகத்தன்மை பொறுத்தவரை ரொம்ப அதிகமாக இருக்கு. அதனால கரையை கடக்கும் பொழுதும் இதனுடைய பாதிப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கும். குறிப்பா நெல்லூர், ஓங்கோல், விஜயவாடா, காக்கிநாடா பகுதிகள், மச்சிலிப்பட்டினம், இது போன்ற நிறைய இடங்கள் நம்ம சொல்ல முடியும். இங்கெல்லாம் நமக்கு அதிக மழை பொழிவு மற்றும் காற்றுடைய வேகமும் ரொம்ப தீவிரமா இருக்கும். தாழ்வு பகுதிக்கும் தாழ்வு மண்டலம் மற்றும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதன் பிறகு இந்த புயல் சின்னங்கள், இதுக்கெல்லாம் என்னென்ன வித்தியாசங்கள் அப்படின்னா, தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் நமக்கு காற்றுனால எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆனால் மழை மட்டும் ரொம்ப அதிகமாக பதிவாகிட்டு போகும். தாழ்வு மண்டலம் கரையை கடக்கும் போது மழை இருக்கும், அதே மாதிரி காற்றுடைய வேகம் கணிசமாக இருக்கும். ஆனால் ஒரு புயல் ஒன்று கரையை கடக்கும் போது தான் காற்றும் இருக்கும், அதே சமயங்கள்ல மழையினுடைய தீவிரமும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தமிழகத்திற்கு கனமழை மட்டும்தாங்க. இந்த புயல் காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக கனமழை மட்டுமே இருக்கும். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழை வரை எதிர்பார்க்கப்படுது.
கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் இது போன்ற இடங்கள்ல நமக்கு மழையினுடைய தீவிரமானது மிதமான மழையா இருக்கும். மற்ற எல்லா இடங்கள் வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இங்க எல்லாமே மிதமான மழையாக இருக்கும். அதே மாதிரி டெல்டாவிற்கும் பாதிப்பு கிடையாது. நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இது போன்ற டெல்டாவினுடைய கடலோர பகுதிகளுக்கும் பாதிப்பு இருக்காது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த புயல் கிட்ட இங்க நெருங்குற வரைக்கும் இங்க கொஞ்சம் நமக்கு மழை தொடர்ந்து இருக்கு. ஏன்னா ஏற்கனவே கடந்த 24 மணி நேரத்துல அதிகபட்சமாக திருநெல்வேலி மாவட்டத்துல கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவாகி இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். ஆகவே இதே நிலைமை பொறுத்தவரை தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள் உறுதியாக இருக்கும். ஒரு சில இடங்கள்ல கனமழையாக பெய்தாலும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால எல்லா மாவட்டங்களிலும் மழை தொடர்ந்து பதிவாக போகுது. ஆனா நமக்கு மழை அளவுல வித்தியாசம் இருக்கும். சென்னையில பெய்கிற அதே மழை வந்து மதுரையில இருக்குமானா கண்டிப்பா இருக்காது. ஏன்னா சென்னை பொறுத்தவரை இந்த புயல் எந்த இடத்தை நோக்கி நகர்கிறதோ அந்த இடத்துல மட்டும்தான் அதிக மழை பொழிவு கொடுக்க போகுது. அதனால ஆந்திர பகுதிகளில் மிக கனமழை, அதி கனமழை, அதி தீவிர கனமழையில அங்க நமக்கு அதிகமா பதிவாகும். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தற்போது வரைக்கும் ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இருக்கிறோம். ஒரு கனமழை வரைக்குமே அதிகபட்சமாக நம்ம எதிர்பார்க்கிறோம். அதனால பெரிதளவுல நமக்கு வந்து இந்த புயலால நமக்கு சேதங்கள் மற்றும் பாதிப்புகள் இருக்க போறது இல்லை. ஏன்னா மழையை கூட சமாளிச்சிடலாம், ஆனால் காற்றை மட்டும் நம்மளால சமாளிக்கவே முடியாது. ஏன்னா பல இடங்கள்ல மரங்கள் முறிந்து விழும், மின் தடைகள் ஏற்படும். அதே மாதிரி அதை சீரமைக்கிறது கொஞ்சம் நாட்கள் ஏற்படும். அதனால காற்று வந்தா நம்மளால சமாளிக்கவே முடியாது. மழை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தாலும் தண்ணீரை நம்ம சீக்கிரமா வடிகிறதுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணிடலாங்க. ஆனா இந்த காற்றுனால வரக்கூடிய பாதிப்புகள் ரொம்ப அதிகம். ஆனா அது இப்போ தமிழ்நாட்டுக்கு இல்லை அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் நம்ம உறுதிப்படுத்திடுறோம். ஆந்திர பகுதிகளுக்கு தான் அதிக பாதிப்புகள். தெற்கு ஆந்திராவில் அதிக பாதிப்புகள் மற்றும் மழை பொழிவுகள் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.